அப்படியே வக்கீலுக்கு போன் பண்ணு சரிங்க சார் அவர் லைன்ல வந்தா என்கிட்ட கூடு கிருஷ்ணமூர்த்தி வாப்பா வாப்பா எம்மாடி கீது மீனு இங்க வந்து பாருங்க அண்ணா வந்து தாண்டி எப்படி இருக்கீங்கனே போன காரியம் எல்லாம் நல்லபடியா முடிச்சிட்டியா நான் கிளாஸ் முடிச்சிட்டேன் ஏன் பேர் நாச்சே முடிக்காம இருப்பியா ரொம்ப நாள் ஆசைப்பட்டு இருந்தால வயர் நெக்லஸ் வேணும்னு இந்தாங்க வயர் நெக்லஸா இங்க கொண்ட கொண்ட பாட்டி உனக்கு என்ன நீ போட்டு புரியா நான் உடனே எடுத்து பாரு நான் போட்டுக்க மாட்டேனா நல்லா இருக்கா சூப்பரா இருக்கு ஒரு முக்கியமான விஷயம் பாட்டி

பாட்டி முதல்ல நீங்க உட்காருங்க டேய் நீ உள்ள போய் ஆதரசம் முறுக்கு எல்லாம் எடுத்து வந்து கொடு சரி சரி Dress எல்லாம் வாங்கி வச்சுமே எங்கடா அங்க இருக்கு அங்க வச்சிருக்க அங்க வச்சிருக்க டேய் கறி அங்க வச்சிருக்க வா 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 வட போடுறது எப்படி சொல்லி கொடுக்கறே வா இங்க வா உட்கார் உட்கார் பரவாயில்ல பசங்க குடும்பம் நடத்துறதுக்கு முன்னாலேயே குடும்ப விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க உங்களை உட்கார வச்சு அவனுங்களே சமையல் பண்ணி போட்டுருவானுங்க வாங்க வாங்க கண்ணு

ரோஷன் கிட்டே கருதுங்களா இவங்க உங்களையே மாற்றி என்னையும் கேவலப்படுத்திருக்கானுங்க அவங்க கூட சேர்ந்து கும்பாளம் அடிச்சிருக்கேன் பாருங்க தயவு செஞ்சு அவசரப்படாதீங்க என்ன அவசரப்படாதீங்க உங்களுக்கு எத்தனை தடவை சொல்லிருக்கேன் இந்த வீட்டு பக்கம் வராதீங்கன்னு எழுதிய இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதுக்கு நிக்கிறீங்க போகடா பாட்டி சொன்னாங்க நீங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அந்த மரியாதைக்காக இந்த ட்ரெஸ் நாங்க போட்டுருக்கோம் அது இல்லன்ற பட்சத்துல இந்த கருமத்தை எவனாவது கையால போடுவான் சார் அது மட்டும் இல்ல எங்க பசங்க இந்த ஏரியாவுக்கு வர்றது காரணமே உங்க பாட்டிதான் தான் ஏய் இதெல்லாம் நீதான் காரணமா இவ்வளவு செஞ்சு சைலண்டா இருக்க குத்தியே கொண்டு இல்லப்பா அந்த பையனுங்க பண்ண சின்ன தப்புனால நீ அவங்க மேல கோபமா இருக்க அந்த பையனுங்களும் நம்ம பொண்டாட்டிய சேர்த்து வைக்க மாட்டேங்கிறாங்களேன்னு உன் மேல கோபமா இருக்காங்க உங்க ரெண்டு பேரும் கோவத்துக்கு நடுவுல என் பேத்திங்க வாழ்க்கை பாடா போயிடக்கூடாதுங்கற நல்ல எண்ணத்துலதான்ப்பா அப்படி பண்ணிட்டு அதுக்காக அந்த கிண்ண பசங்களை உள்ள விட்டுட்டு தோங்க பார் ஏழு ஜென் சரி அவங்க நம்ம வீட்டுக்கு மரமுக வர முடியும் அப்படி எல்லாம் சொல்லாதீங்கன்னு அவங்க போய் சொன்னது வாழ்த்தும்தான் ஆனா த நம்மளுக்கு ஏமாத்தனும்ங்கிறதுக்காக சொல்லலைன்னு அவங்களுக்கு வேலை இல்லன்னு தெரிஞ்சா எங்களை வேற யாருக்காவது கட்டி கொடுத்துருவீங்க நினைச்சு பயனுதான் அப்படி சொல்லிருக்காங்க விசாரிச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை என்னன்னு எங்களுக்கே தெரிஞ்சது ஆமாண்ணே அவங்க முன்ன மாதிரி இல்ல இப்போ நல்ல உழைக்க ஆரம்பிச்சிட்டாங்க சொந்தமா கான்வென்ட் எல்லாம் வச்சிருக்காங்க ஒரு ப்ரொஃபஸரை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்க ஆமாண்ணே தயவு செஞ்சு உங்க ஆசீர்வாதத்தோட எங்களை சேர்த்து வைங்க முன்னாடி உங்க பண்ண தப்பெல்லாம் அப்படியே மறைக்கிறதுக்காக வேஷம் போட்டு வந்திருக்காங்க அது உண்மை நம்பி என்ன சமாதானப்படுத்துறீங்களா இத பாருங்க நாங்க செஞ்ச தப்புக்காக உங்ககிட்ட கையெழுத்து கும்பிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிறோம் இன்னொரு தடவை எங்களை திருட்டு பசங்க மட்டும் சொல்லாதீங்க உங்க சொத்துக்கள் ஆசைப்பட்டு உங்க தங்கச்சி நான் கல்யாணம் பண்ணிக்கல சார் இப்ப கூட நான் சொல்றேன் சார் கட்டண துணி அவங்களை அனுப்பிச்சு வைங்க கண் கலங்காம காலம் புற நாங்க பாத்துக்கோ இதுக்கெல்லாம் என் தங்கச்சி வாங்க வாழ்க்க நான் வாங்க மாட்டேன் ஏய் வாங்கடா ஆ ம் மரியாதை அங்கிருந்து போயிடுங்க அவங்க வாழ்க்கையில குறுக்கிடாதீங்க என் தங்கச்சிங்களுக்கு வேற இடத்துல கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டேன் யார் தெரியுமா மந்திரி உயிரோட இருக்க வரைக்கும் அது நடக்காது என்ன மிரட்டரிய

புரிய அந்த பசங்க தப்பிச்சாங்களா மூணு பேரும் என்னதான் ராத்திரியா இது வரைக்கும் என்னைய பண்ணிட்டு இருந்தீங்க மாடா மேய்ச்சிட்டு இருந்தீங்க பேசல என்னோட அவங்க சரியான தீவிரவாதீங்க உன்னை க்ளோஸ் பண்ணிட்டு உன் தங்கச்சிகளை நடுவில் சொத்தோட ஓடிலாம் பாக்கிறாங்க எனக்காக சொல்லலையா என் பசங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைப்பாங்க உன் இருக்க அக்கல் நாளாக சொல்றேன் உன் தங்கச்சிக்கு நல்லா இருக்கணும் அவ்வளோதான் அப்புறம் உங்க அண்ணே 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 அவங்க மூணு பேருடைய சுய தெரிஞ்சு போச்சுனே இனிமேல் நான் ஒரு நிமிஷம் கூட வெயிட் பண்ண மாட்டேனே என்னோட தங்கச்சிங்களோட வாழ்க்கை தானே முக்கியம் அண்ணே நாளைக்கு நான் மூட்டும் கல்யாணம் நடக்குதுனே அப்போ உன் தங்கச்சிங்க என் தங்கச்சிங்களை கல்யாணத்தை கூட்டிட்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு நான் வரேன

விஷயங்களை புட்டுப்பட்டு வைக்கிறாங்க அருவாலை எடுத்து மையத்துல வந்து குதிச்சு நாலு பேரை வளைச்சு வளைச்சு வெட்டனானா நீங்க அச்சதை போடுவேலா போடுவேல முதல் தெரிஞ்சாங்க நடத்தப்படுறாங்க எல்லாரும் நார் பஸ்ஸ பிடிச்சு ஆத்துக்கு போறோம். ஆ இருடா. ஒரு தூக்கி சுத்துறதுக்கு இது ஒண்ணும் மகராஜ் இல்ல. மணப்பந்தளாக்கும். முதல்ல சேர கீழ வைங்கோ. இது ஆண்டவன் சனிதானம். இங்கே ആരാധகம் பண்ணப் படாது. எங்களுக்கும் குத்து வளர்க்கிறது சொற்கா தெரியும். நீக்கும் குஸ்பு தெரியும். குங்கு தெரியும். அம்மா கல்யாணம் ஏ போஷன் லைட்டிங். போறோம். அங்க அத்தனை பேர் முன்னாடி நடந்தது சொல்றேன்.

ஏண்டா பொம்மை துப்பாய வச்சுட்டு மிரட்டியா எங்க சுடு சுடா இப்ப உனக்கு மட்டும் தான் மிரட்டு தெரியும் நினைச்சியா எனக்கு தெரியும் அசஞ்ச மண்ட

நாங்கள் அவனை பார்த்தனும் நீங்க தான் உங்க சுயநலத்துக்காக எங்க வாழ்க்கையை அழிக்க பாத்தீங்க தட்டி எங்க வீட்டுக்காரங்கள ஜெயில புடிச்சு போட்டீங்க அவங்களை காப்பாத்தணும் நினைச்சே எங்கள இரண்டாவது கல்யாணம் சொல்லி ரூம் குள்ள போட்டு வச்சு அசிங்கப்படுத்துனீங்க பாத்தீங்களா சார் எங்க வீட்டுக்காரங்களே எங்க வாழ்க்கையும் காப்பாத்திக்க எங்களுக்கு இது விட்ட வேற வழி தெரியலனே அதனால நாங்க இப்படி செஞ்சோம் ஏன் சார் ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பா இருக்க அண்ணா நீங்க இப்படி தப்பு சார் இங்க ஒரு கூட்டம் இவங்க கிட்ட எல்லாம் நான் பணம் வாங்கல சார் இவன் இந்த மந்திரியோட ஆளு

இவங்க ரெண்டு பேரும் அரஸ்ட் பண்ணுங்க அரஸ்ட் பண்ணுங்க அரஸ்ட் பண்ணுங்க பண்ண வரேன் நான் யார் தெரியும்ல வந்து கட்டாய கல்யாணம் பண்ணது முதல் தப்பு லஞ்சம் வாங்குனது ரெண்டாவது தப்பு ஒரு அப்பாவி பையனை கொலை பண்ண நினைச்சது அதை பெரிய தப்பு எல்லா தப்பையும் செஞ்சுட்டு என்னையே மிரட்டி பாக்குறீங்களா சார் பொறுப்புல இருக்கீங்களான்னு பாக்குறேன் பிச்சு புடுவோம் நாங்க பண்ண தப்புதான் எங்களை மன்னிச்சிருங்க சார் வாழ்க்கைங்கிற போராட்டத்துல நீங்க செஞ்ச சின்ன தப்பை பெருசாக்கி

మాపళ మడి సంతోషమ